J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
முதல் அரையாண்டில் அரசாங்கத்தின் மொத்த வருமானம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் அண்மையில் நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் அன்பளிப்புகள் நீங்கலாக அரசாங்கத்தின் மொத்த வருமானம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாயாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே கால பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது தசம் ஆறு மில்லியனாக இருந்த அரச வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் இருபத்தி நான்கு தசம் எட்டு சதவீதமாக அதிகரித்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியனராக எட்டியுள்ளது. இந்த அரச வருமான உயர்வுக்கு வரி வருமானம் பிரதான பங்களிப்பை வழங்கியுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் வரி வருமானம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்று மில்லியன் ரூபாயாக இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது தசம் மூன்று மில்லியன் ரூபாயாக காணப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி வருமான அதிகரிப்புக்கு மோட்டார் வாகனங்களுக்கான உற்பத்தி வரி வருமானம், பெறுமதி சேர் வரி வருமானம், சுங்க இறக்குமதி வரிகள், வருமான வரி, விசேட வணிகப் பொருட்கள் மீதான வரிகள், சமூக பாதுகாப்பு வரிகள், பெட்ரோலிய பொருட்கள் மூலம் கிடைத்த வரிகள், மதுவரி வருமானம் மற்றும் செஸ் வரி போன்ற பல காரணிகள் முக்கியமாக பங்களித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்தை முன்னணியில் காட்டி எதிர்க்கட்சிகளின் அரசியலை திரைக்கு பின்னால் அடக்கி வருவதாக முன்னாள் அமைச்சர் மருத்துவர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற விழாவிற்கு பிறகு ஊடகங்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். அரசாங்கம் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்தை ஒடுக்குவதை ஒரு ஊடக காட்சியாக மேற்கொண்டு வருவதாகவும், கைப்ப ஒரு வருடத்திற்குள் பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து தெளிவு இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் கூறுவது போல் நாட்டில் பத்து சதவீத போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருந்தால் போதைப் பொருள் தொடர்பான சம்பவங்கள் தினமும் பதிவாகாது என்று முன்னாள் அமைச்சர் கூறினார். மறுமலர்ச்சி பற்றி மிகுந்த பரபரப்புடன் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஏற்கனவே எந்த அம்சத்திலும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த தவறிவிட்டது என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். பழச்சாறு பானங்கள் கட்டாயமாக இலங்கை தரச் சான்றிதழ் முத்திரையை கொண்டிருக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பருகக்கூடிய அனைத்து பழச்சாறு பானங்களும் கட்டாயமாக இலங்கை தரச் சான்றிதழை கொண்டிருக்க வேண்டும். அத்துடன் இதே வகையைச் சேர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பழச்சாறு பானங்கள் விற்பனைக்கு வருவதற்கு முன் இறக்குமதி பரிசோதனை திட்டத்தின் கீழ் முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த விதிமுறை தேசிய உணவு மற்றும் பான தரச் சான்றிதழ் தேவைகளுக்கு இணங்க நுகர்வோருக்கான தயாரிப்பு பாதுகாப்பும் தரத்தையும் உறுதி செய்வதை நோக்காக கொண்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது குறித்து நுகர்வோர் தங்களின் முறைப்பாடுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு என்ற நுகர்வோர் விவகார ஆணையத்தின் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒன்பது மாகாண சபைகளையும் தங்களால் கைப்பற்ற முடியும் தேசிய மக்கள் சக்தி கட்சி கூறிக்கொண்டிருந்தாலும் வடக்கு மாகாண சபையை ஒருபோதும் அவர்களால் கைப்பற்ற முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னிலங்கையில் நடைபெற்ற பல கூட்டுறவு சங்க தேர்தல்களில் கூட தேசிய மக்கள் சக்தி கட்சி தோல்வியடைந்துள்ளது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடாக இல்லத்தில் எம் கே சிவாஜிலிங்கம் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யுத்தம் நிறைவடைந்து இதுவரை தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை எனவும் தமிழ் மக்களின் விருப்பத்தை தீர்மானிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எனவும் தமிழர்கள் தமது விருப்பை தாமாவே தீர்மானிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயத்தினை முன்னிறுத்தி ஆஸ்திரேலியாவில் பொங்கு தமிழ் நிகழ்வு ஏற்பாடாகியுள்ளதாகவும் இதற்கு உலக தமிழர்கள் ஒன்றிணைந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையின் மாகாண சபைகள் உட்பட பொது சேவையாளர்களின் சம்பளங்களுக்கான செலவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த செலவானது பதினைந்து தசம் ஆறு சதவீதம் அதிகரித்து அஞ்சூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் ஒரு மில்லியன் ரூபாயாக உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அதே காலப்பகுதியில் இந்த செலவு நானூற்றி எண்பது தசம் மூன்று மில்லியன் ரூபாயாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் பத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி பொது சேவையாளர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டமையே இந்த செலவு அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை ஓய்வூதிய செலவுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் பத்து தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் ஓய்வூதிய செலவு இருநூற்றி எட்டு தசம் நான்கு மில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இந்த செலவு நூற்றி எண்பத்தி எட்டு தசம் ஒரு மில்லியன் ரூபாயாக பதிவாகி இருந்தது. ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையே இந்த செலவு உயர்வுக்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராஜபக்ஷ அரசியல் ரீதியாக முதிர்ச்சியடைந்த தலைவராக மாறியுள்ளார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிலியந்தலை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்ஷவின் நடவடிக்கைகள் மூலம் அவர் முதிர்ச்சியடைந்தவர் என்பதையும் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர் அவர் என்பதையும் நாங்கள் காண்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க செல்லும் போது அங்கு பெருமளவான மக்கள் இருக்கின்றார்கள். மக்கள் அவரை மிகவும் நேசிக்கின்றார்கள் என்பது தெளிவாக இருக்கின்றது. சரியான நேரத்தில் எமது கட்சி சார்பில் நாங்கள் சரியான முடிவுகளை எடுப்போம். நாமல் ராஜபக்ஷ இந்த நாட்டை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவர். நாமல் ராஜபக்ஷ தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார். கிராம மக்களுக்கு கூட நாமல் ராஜபக்ஷ மீதுதான் நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். அவருக்குத்தானே தேர்தலில் வாக்குகளை வழங்குவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நுவரேலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சீதை அம்மன் ஆலயத்தில் ஆறு உண்டியல்கள் நேற்றிரவு உடைக்கப்பட்டு அதில் உள்ள பணம் திருடப்பட்டுள்ளது. இது குறித்து ஆலய நிர்வாகம் போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் நுவரேலியா போலீஸ் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி நுவரேலியா சீதை அம்மன் ஆலயத்தின் கூரை வழியாக உள்நுழைந்த திருடர்கள் ஆறு உண்டியலை உடைத்து அதிலிருந்து இருந்த பணத்தை திருடியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. ஆலயத்தில் உள்நுழைந்த திருடர்கள் ஆலயத்தின் பிரதான காரியாலயத்தில் இருந்த சிசிடிவி கேமராவின் முழு இணைப்பையும் துண்டித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த நுவரெலியா தடவியல் போலீசார் கைரேகைகளை பதிவும் செய்தனர். மேலும் ஆலயத்தின் அருகிலுள்ள வர்த்தக நிலையங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டும் வருகின்றனர். நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளை அழிக்க ராணுவ நடவடிக்கைக்கு தயாராகுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். தீவிரவாத குழுக்கள் நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை கொன்று அவர்களுக்கு எதிராக வன்முறையை கட்டவிழ்த்து வருவதாகவும், ஆனால் நைஜீரிய அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் ட்ரம்ப் இதன்போது குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க தாக்குதல் விரைவாகவும் கடுமையாகவும் மாறுவதற்கு முன்பு நைஜீரிய அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுப்பது நல்லது என்று ட்ரம்ப் தனது ட்விட்டர் கணக்கில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். நைஜீரியாவிற்கான அனைத்து அமெரிக்க உதவிகளும் நிறுத்தப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்தும் இந்த உத்தரவை மேற்கொண்டு பதிலளித்துள்ளார். நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் தாக்குதல்களால் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் அரையாண்டில் அரசாங்கத்தின் மொத்த வருமானம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் அண்மையில் நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் அன்பளிப்புகள் நீங்கலாக அரசாங்கத்தின் மொத்த வருமானம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாயாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே கால பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது தசம் ஆறு மில்லியனாக இருந்த அரச வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் இருபத்தி நான்கு தசம் எட்டு சதவீதமாக அதிகரித்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு மில்லியனராக எட்டியுள்ளது. இந்த அரச வருமான உயர்வுக்கு வரி வருமானம் பிரதான பங்களிப்பை வழங்கியுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் வரி வருமானம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்று மில்லியன் ரூபாயாக இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது தசம் மூன்று மில்லியன் ரூபாயாக காணப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி வருமான அதிகரிப்புக்கு மோட்டார் வாகனங்களுக்கான உற்பத்தி வரி வருமானம், பெறுமதி சேர் வரி வருமானம், சுங்க இறக்குமதி வரிகள், வருமான வரி, விசேட வணிகப் பொருட்கள் மீதான வரிகள், சமூக பாதுகாப்பு வரிகள், பெட்ரோலிய பொருட்கள் மூலம் கிடைத்த வரிகள், மதுவரி வருமானம் மற்றும் செஸ் வரி போன்ற பல காரணிகள் முக்கியமாக பங்களித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.